எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, வா நீயும் வா, ரெண்டு பேரில் ஒன்று பார்த்துடலான்னு சொல்கிறது இருக்கும். இதை ஒவ்வொரு படத்திலும் எம்ஜிஆர் நம்பியாரோட செய்திருப்பார். அதே மாதிரி இந்த நிராயுத பாணி அடிக்கக்கூடாதுன்றதுக்காக ஒருத்தன் கையில் வாள் இருந்து சண்டை போட்டு அந்த வாள் படுத்தா எடுத்துக்கொள் உன் குத்துவாளை அப்படிம்பார் தலைவர்.
இது என்னுடைய உமது குத்துவாளை எடுத்துக்கொள்.
அடிக்காத அப்படின்னு ஒரு பிக் ஃபாலோயிங் இருக்கவனுக்கு வந்து நம்ம ஊர் ஆளுங்க என்ன பண்ணுவாங்க, கையில் வெப்பன் இருந்த உடனே குத்து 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 குத்துன்னு எல்லாரையும் குத்துறது இப்போ தானே பார்க்குறோம். அப்படிலாம் ஒரு படத்தில் கூட நிராயுத பாணியாக இருக்கக்கூடிய எதிரில் இருந்த எவனையும் எம்ஜிஆர் அடித்ததாக ஒரு ரெஃபரன்ஸ் படம் கூட வர முடியாது. இன்னொன்று சொல்லட்டுங்களா, இது எல்லாத்தோட பெரிய அற்புதம் இந்த ஃபைட்டில் அவரே டைரக்டர், அவரே டைரக்டர். இப்போ நம்ம டைரக்டருங்க, நம்ம எவ்வளோ ஹேலோ எஃபெக்ட் கொடுத்துப்போம், இன்னும் ரெண்டு லைட்டு போட்டுப்பானே. சரியான ஃபைட் சீன். நான்லாம் வந்து பயங்கரமாக ரசிப்பேன் ஃபைட் சீனை. ஆனால் அது ஆர்டிஸ்டிக்காக இருக்கணும், ஒரு சிலம்பமாக இருக்கணும், இல்லை ஒரு மான்கொம்பு சண்டையாக இருக்கணும், இல்லை வந்து ஒரு பாக்ஸிங் ஃபைட்டாக இருக்கணும், என்ன சண்டையாக வேணால் இருக்கலாம். ஆனால் சண்டை அவ்வளோ அழகாக இருக்கணும். அந்த சண்டையோட முடிவில் சமாதானம் இருக்கணும், ஒரு ரெஃபர்மேஷன் இருக்கணும். அதுதான் ஃபைட்டினுடைய எண்டு பர்பஸாக இருக்க முடியும். எம்ஜிஆரோட எல்லா படத்துலையும் அதை பார்க்கலாம். உலகம் சுற்றும் வாலிபனில் அவர் ரகசிய குறிப்பு எடுப்பதற்கு ஒரு பெரிய புத்தர் கோயிலுக்கு போவார். ஏன்னா அந்த என்னன்னா ஒரு அணு ஆயுதத்தினுடைய 4 பகுதி 4 இடத்துல இருக்கும், 4வது பகுதி பெரிய புத்தர் கோயிலினுடைய புத்தர் சிலையில் இருக்குன்னு அவருக்கு அந்த குறிப்பு கிடைச்சிருக்கும். இப்போ போகிற போது என்ன ஆகும்னாக்கா, அந்த புத்தர் கோயிலில் இருக்கக்கூடிய அந்த புத்திஸ்ட் மாங்குக்கு மட்டும்தான் இவங்க அண்ணன் அடையாளம் தெரியும். படம் தெரியாதவர்களுக்காக அதை சொல்கிறேன். அந்த தம்பி தான் இப்போ போகிறாரு. போன உடனே என்ன ஆகும், ஐயா நான் வந்திருக்கேன் அப்படின்னோடனே அவர் என்ன பண்ணுறாரு, வேஷத்தில் இருக்கக்கூடிய நம்பியார் தான் உண்மையான புத்திஸ்ட் மாங்க்குன்னு நினச்சிக்கிறார். ஏன்னா தலையில் ஒரு பெரிய டவலெல்லாம் போட்டுக்கிட்டு புத்திஸ்ட் மாங்க் மாதிரி வேஷம் போட்டிருப்பார். உங்களுக்கு அந்த ரகசிய குறிப்பு எங்கே இருக்குன்னு தெரியுமா? தெரியும் அப்படின்னு உடனே என்ன அந்த குறிப்புன்னு உடனே கிமோகோ மிகாயு நிமோனா என்னன்னாக்கா பெரிய புத்தர் சிலை, அதுக்கு கீழே இருக்க கல்லில் 4வது கல், அதில் இருந்த பக்கம் வலது கல், அதுக்கு கீழே தான் இருக்கு, எடுத்துக்கோ அப்படின்னு உடனே இவர் கல் எடுத்து ஒரு கத்தியால் அந்த இதை கல்லை எடுத்துட்டு அந்த ரகசிய குறிப்பை எடுத்து அப்படி பார்க்குற போது மொதல் குத்து நம்பியார் குத்துவார். ஐயா நீங்களா இந்த பாவத்தை செய்கிறீங்க அப்படின்னு ஆரம்பிப்பான். நம்பியார் ஃபுல் இதையும் பார்த்தாக்கா ஒரு கோல்டன் கலரில் ஷார்ட்டாக ஒரு வேஷ்டியை கட்டிக்கிட்டு தொடையில் பட்ட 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 ஏ அப்படிம்போம் ஒரு தங்கப்பல்ல வச்சுக்கிட்டு. அந்த ஃபைட்டை நீங்கள் பார்த்து முடித்து செம்ம மாற்றிடுவார். அந்த புத்தர் சிலையில் ஒன்றுமே அடிக்க மாட்டார். அப்படியே வெளியில் கூட்டிகிட்டு வந்தவரை வெளியில் வந்த உடனே திருப்பி கொடுப்பார் ஃபுல்லாக. அவன் ஓஞ்சி கீழே விழுந்துருவான். இப்போ உண்மையான அந்த மாங்க் யாருன்னு தேடி உள்ளே போவார். அவருக்கு தண்ணி தெளித்து அவரை கூட்டு வர்றார். என் நண்பன் எங்கே அப்படின்னு அந்த மாங்க் கேட்பார். யார்? அவர் அடித்து போட்டுட்டு வேஷம் போட்டுட்டு இருக்கார்ல நம்பியார், அவன் எங்கேன்னு உடனே இங்கு தான் இருக்கிறான். அவர் தாங்க டைரக்டர். நல்லா யோசிச்சு பாருங்க, அவர் தான் டைரக்டர், எம்ஜிஆர் தான் டைரக்டர் படத்துக்கு. இப்போ அந்த மாங்க் கேட்பாரு, என்ன நண்பா இப்படியா ஒருவரை அடிப்பது அப்படின்னு கேட்பார் அந்த மாங்க்கு. அதுக்கு எம்ஜிஆர் சொல்லுவார், ஐயா அந்த புத்தர் சிலைக்கு முன்னால் என் கை விரல் நுனி கூட அவர் மேல் பரவில்லை அப்படின்னுவார்.
அதுக்கு அந்த மாங்கு சொல்லுவார், எங்க இருந்தால் என்ன நண்பா, எங்க இருந்தால் என்ன நண்பான்னு கேட்பாரு. டேய், புத்தர் சிலத்துக்கு முன்னாடி அடிச்சா என்ன, வெளியே அடிச்சா என்ன, அடி கொடுத்தது தானடா உண்மை, அடிக்கலாமாடா ஒருத்தனேன்னு ஒரு ஹீரோவுடைய கொஸ்டின் பண்ணாக்க ஒரு துணை கேரக்டரோ இல்லை ஒரு நிமிஷம் வந்துட்டு போற கேரக்டரோ ஒரு ஹீரோவுடைய காண்டக்டையே கேரக்டரையே ஆட்டி படைக்கக்கூடிய ஒரு கேள்வியை எங்க இருந்தால் என்ன நண்பான்னு கேட்கிற ஒரு டைலாக எம்ஜிஆர் தான் வைக்கிறார் என்றால், நான் அடிச்சிட்டேன்றதுக்காக நீங்க யாரும் அடிக்காதீங்க, நான் அடிச்சது சினிமாவுக்கு நிஜ வாழ்க்கையில் யாரும் அடிக்கக்கூடாது அப்படின்ற பொறுப்புணர்ச்சி ஒன்றை வைக்கிறார்ல ஒரு டைலாக்ல.
இந்த புனிதமான இடத்துல என் கை இவர் மேல படவே இல்லை.
இங்கே இருந்தால் என்ன, இன்னொரு உயிரை வைத்தா உன்னுயிரை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும்.
நிச்சயமா இல்லை. இந்த உலகத்தில் உள்ள கோடிக்கணக்கான உயிர்கள் அநியாயமா அழிஞ்சு போகாம.
அங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான், ஆயிரத்தில் ஒருவன் கடல் கொள்ளைக்கு போறாங்க. கடல் கொள்ளைக்கு போகின்ற பொழுது எப்படியாவது நம்பியார் வந்து ஜெயலலிதாவை கை கொண்டு விடுவார்ன்ற பயம். அதனால ஒரு பெரிய பொட்டி எடுத்து பொட்டிக்குள்ள ஜெயலலிதாவை வச்சு கடல் கொள்ளைக்கு கூட தூக்கிட்டு போறாங்க. கொள்ளடிக்கிற பொருளை எடுத்துட்டு வர பெட்டி மாதிரி. விஷயம் நம்பியாருக்கு தெரிஞ்சிருது. நேர கடற்கரைக்கு வந்துடுறார். மணிமாறா, அந்த பெட்டியில் என்ன இருக்கிறது? பெட்டி உம்முடையதாக இருக்கலாம், ஆனால் அதில் இருக்கும் பொருள் என்னுடையது.
மன்னிக்க வேண்டும், பெட்டி உங்களுடையதா இருக்கலாம், உள்ள பொருள் என்னுடையது.
ஒவ்வொருவரும் அரசாங்கத்திற்கு சொல்வது, பெட்டி உம்முடையதாக இருக்கலாம், ஆனால் அதில் இருக்கும் பொருள் எம்முடையது. என்னங்க எவ்வளவு பெரிய டைலாக். பெட்டி உங்களுடையதாக இருக்கலாம், ஆனால் அதில் இருக்கும் பொருள் நாங்க கொடுத்த வரி பணம். எங்களை கேட்காம செலவு பண்ண முடியாது, நாங்க ஒத்துக்காம செலவு பண்ண முடியாது, நீங்களாம் முடிவு பண்ண முடியாது. எவ்வளவு பெரிய விஷயம். பெட்டி உம்முடையதாக இருக்கலாம், ஆனால் அதில் இருக்கும் பொருள் எம்முடையது. உடனே அவர் வாழை உருவனே ஐயோ அப்படின்னு ஜெயலலிதா பக்கத்துல வராங்க. பூங்கொடி இரு விளையாடிட்டு வருகிறேன். இந்த கேங்ஸ்டர்ஸ்குள்ள ஃபைட் இருக்கலாம், ஆனால் ஒரு ஃபேமிலி நாசம் ஆகிடக்கூடாது அந்த ஃபைட்லன்ற அவ்வளோ பெரிய கான்செப்டை ஒரு சின்ன ஃபைட்டுக்குள்ள வச்சு, சகோதரி என் மீது ஏதாவது தவறு இருக்கிறதா அப்படின்னு தலைவர் கேட்கும்போது, தலைவா நீ தான் தலைவா நமக்கு அப்படின்னு சொல்ற அளவுக்கு நமக்கு அது அது அடுத்தது நமக்கு தேவை அவரது உயிர் அல்ல அப்படின்னு சொல்ற ரெண்டு. இதே படத்துல பின்னாடி ஒரு சீன் வரும். இவரை ராம்தாஸை கத்தியால குத்திடுவாங்க. நமக்கு தேவை அவரது உயிர் அல்ல, மன மாற்றம் அப்படின்னு ஒரு டைலாக் சொல்லுவார்.
ஆனால் எனக்கு தேவை உங்கள் உயிர் அல்ல, மனமாற்றம்.
எந்த சண்டையுமே வந்து அடுத்தவன் திருந்த வேண்டும் என்பதற்காக ஏற்பட வேண்டுமே தவிர அடுத்தவன் தீர வேண்டும் என்பதற்காக ஏற்படக்கூடாது என்பதை வந்து ஒவ்வொரு படத்துலையும் எம்ஜிஆர் எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கிட்டே வந்தார். சரி, இந்த படம் விடுங்க, இது 1965 வந்த படம். 1977 மீனவ நண்பன் படம் வருது. மீனவ நண்பன் படத்துக்காக ஷூட்டிங்க்கு போகிறாங்க. இதெல்லாம் ஹியர்ஸே தான், எவ்வளோ தூரம் உண்மை தெரியாது, பட் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது கேட்கறதுக்கு. ஃபேக்டாக இருக்கக்கூடும்னு நம்ப முடியுது நம்மளால், ஏன்னா சர்க்கம்ஸ்டான்ஷியலாக.
பீச்சில் மீனவ நண்பன்னா நேச்சுரலாக ஷூட்டிங் பாதி பீச்சில் இருக்கும். தலைவர் வந்து 1001லலாம் பயங்கரமாக கத்தி சண்டை போட்டாருப்பா, இப்போல்லாம் வயசாயிடுச்சு அந்த மாதிரிலாம் போட முடியாது அப்படின்னு எவனோ ஒருத்தர் சொல்லியிருக்கான். சொன்ன உடனே ஒரு சண்டையை கிரியேட் பண்ணி நம்பியாருக்கு இவருக்கும் ஒரு சண்டை, ஒரு சட்டியில் கறி இருக்கும், மேலே தொங்கிட்டு இருக்கும். அது சண்டையில் எவன் அந்த சட்டியை முதல்ல உடைக்கிறானோ அவன் ஜெயிச்சவன்னு ஒரு சீனை கிரியேட் பண்ணி சேம் 1001 ஃபைட்டை 77ல் மீனவ நண்பன்ல 12 வருஷங்களுக்கு அப்புறம் அதே எனர்ஜியோட அதே சண்டை அதே டைம் லிமிட்ல திரும்பவும் ரெண்டு பேரும் கிரியேட் பண்ணாங்கன்னா அது நடிப்புன்னு நினைக்க கூடாது. 12 வருஷம் அவங்க கத்தி சண்டை பிராக்டிஸ் பண்ணிட்டே இருந்திருக்கிறாங்க. 12 years they have been in continuous practice of an art. அப்ப எம்ஜிஆர் என்பது, சிவாஜி என்பது அவருடைய பயிற்சி வேறு ஒரு களத்தில் இருந்ததுன்னா எம்ஜிஆருடைய பயிற்சி வந்து வேறு ஒரு களத்தில் இருந்தது. ரெண்டு பேரும் கடைசியாக என்ன பண்ணியிருக்காங்க தமிழ் சினிமாக்கான வெரைட்டின்னு ஒன்று இருக்குல்ல, அதை கொடுத்துக்கிட்டே இருக்கணுன்ற அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி அவங்க ரெண்டு பேருக்கும். ரெண்டு பேரும் ஒரே மாதிரி நடிச்சா அப்புறம் என்னங்க இருக்கு? அப்போ எம்ஜிஆர் படத்துக்கு போனால் எனக்கு வேற ஒன்று கிடைக்கும், சிவாஜி படத்துக்கு போனால் எனக்கு வேற ஒன்று கிடைக்கும். சரி, கத்தி சண்டை ஒரு பீரியட்ல இருந்தது. சிலம்பம் சண்டையை வந்து எந்தெந்த படத்தில் நீங்கள் பார்க்கலாம்னா தாயை காத்த தனையன் படத்தில், விவசாயி படத்தில் வந்து சகதிக்குள்ளே நின்றுக்கிட்டு ஒரு சிலம்பம் சண்டை போடுவார். எல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா எதுக்காகனா சிலம்பம் என்னோ எல்லாருமே மறந்துட்ட மாதிரியும் நம்ம யாருக்குமே சிலம்பம் தெரியாத மாதிரியும் இப்போ தான் சிலம்பம் ரிவைவ் ஆயிருக்க மாதிரி அப்படிலாம் கிடையாது. சிலம்பம் சண்டையில எல்லாம் ஒழுங்காக வச்சிட்டு இருந்தாங்க. நடுவில் வந்த இவங்க நாங்கள் புதுசாக படம் எடுக்கிறோம், அத்தை எடுக்கிறோம், இத்தை எடுக்கிறோம்னு சொல்லி நம்மளுடைய பாரம்பரியமான மார்ஷியல் ஆர்ட்ஸ் எல்லாத்தையும் கொன்று குமிச்சு எல்லாரும் கையில் ஒரு செமி ஆட்டோமேட்டிக் ஸ்டென் கன் எடுத்துக்கிட்டு டு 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 டுன்னு சுட்டுக்கிட்டு எல்லாரையும் சாவடிச்சுக்கிட்டு பண்ணதுனால மார்ஷியல் ஆர்ட்ஸ் போச்சு. மார்ஷியல் ஆர்ட்ஸ்க்கு பயிற்சி கொடுத்த சண்டை பயிற்சிக்காரர்கள் எல்லோரும் போனார்கள். அந்த களத்துல இருந்து அவ்வளோ பேருக்கும் வேலை போச்சு. இதெல்லாம் தான் நடந்ததே தவிர உண்மையில வேற எந்த மாற்றத்தையும் நீங்க கொண்டு வந்த இந்த பாம்ஸோ இல்லைன்னா நீங்க காட்டுற துப்பாக்கிகளோ அப்படியே ரத்த கலரி ரணகளரியா சாகரானே அந்த சாவு எந்த விஷயத்தையும் இந்த திரைப்படத்தின் மூலம் சமூகத்துல மாற்றவில்லை. அதுக்கப்புறமா மான் கொம்பு சண்டை உழைக்கும் கரங்கள்ல சார், அந்த மான் கொம்பு சண்டையை பார்த்துட்டு ஒரு 4 தடவை எம்ஜிஆர் வயசுல இருக்க யாராவது உட்கார்ந்து எழுந்துருங்க அந்த மாதிரி, நான் காலில் விழுந்து நமஸ்காரம் பண்றேன் உங்களுக்கு. ஆவறதே இல்லை சார், ஆகிறதே இல்லை. கண்டினியூஸ் ப்ராக்டிஸில் இல்லாத ஒருவரால் அந்த மாதிரி ஒரு சிலம்பம் சண்டையோ ஒரு வாள் சண்டையோ ஒரு மான்கொம்பு சண்டையோ ஒரு நாளும் போட முடியாது. இந்த எனர்ஜி இருக்கு இல்லையா, எனக்கு ஒரு பிரச்சனை வந்தாக்கா I will fight for my செல்ஃப்ன்ற reassurance, அந்த எனர்ஜி இருக்குல்ல, அதை எம்ஜிஆர் ஒவ்வொரு படத்துலையும் வந்து அவர் எஸ்டாப்ளிஷ் பண்ணார். அதை விடுங்க, வெரைட்டி காட்டணும்ல சண்டையில், ஒரே மாதிரி சண்டை போட்டுருந்தாலும் போர் அடிக்கும். நீங்கள் அப்போ பார்த்தீங்கன்னாக்க உலகம் சுற்றும் வாலிபன், உலகம் சுற்றும் வாலிபனில் கிளைமேக்ஸில் விஷ ஊசி போட போகிறோன்னு ஒரு ஃபைட் ஒன்று வச்சுருப்பாங்க. ஒருத்தனை வந்து ஒரு எலக்ட்ரானிக் சேரில் கட்டிட்டு அந்த சேர் சுற்றிக்கிட்டே இருக்கும். அவனுக்கு விஷ ஊசி போடுறதுக்கு ஒருத்தன் போவான், அதை தடுக்கிறதுக்கு இன்னொருத்தன் ஃபைட் பண்ணுவான். ஸ்கேட்டிங்லேயே மொத்த ஃபைட்டும் காட்டியிருப்பார். அப்போ அவங்களுக்கு ஸ்கேட்டிங்ன்ற ஆர்ட் தெரியணும், ஃபைட்டிங் தெரியணும், டைமிங்கு. இத்தனைக்கும் அந்த படத்திற்கு எம்ஜிஆர் தான் டைரக்டரு, டான்சர் கிடையாது, எதுவுமே கிடையாது. ஸோ அந்த ஃபைட்டை வந்து அவர் எப்படி எஸ்டாப்ளிஷ் பண்ணார், அதில் ஒரு டிஃப்ரெண்ட் ஃபைட்டை காமிச்சு பின்னாடி வருகின்ற பொழுது இதயக்கனியில் ஒரு போட் ரேஸ் கடைசியாக நம்ம சிதம்பரம்ல இருக்க பிச்சாவரம் லேக் அந்த லொக்கேஷன்ல அப்போ யாருமே யோசிக்காத லொக்கேஷனுங்க. அந்த லொக்கேஷனில் ஒரு ஃபைட் சீனை வச்சு, ஒரு போட் சேஸை வச்சு, அந்த போட் சேஸில் ஒரு ஃபைட்டை வச்சு, சண்டைகளில் வித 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 விதமாக வித்தியாசமான சண்டைகள் எல்லாம் காமிச்சு இன்ட்ரெஸ்டிங்காக ஆக்கி, ஆனால் எல்லா ஃபைட்லையும் கடைசியில் சொன்னது நமக்கு தேவை அவரது உயிரல்ல மனமாற்றம், அதில் கொண்டாந்து நிறுத்திடுவார். சரி, அதை விடுங்க. சண்டைகள் எப்படின்னாக்க, எம்ஜிஆர் அவர்கள் எடுத்த கடைசி படம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன். இந்த மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன் அவரோட ஓன் டைரக்ஷன். இந்த படம் பார்த்தீங்கன்னாக்க, நான் ரீசெண்டாக கூட அந்த படத்தை எடுத்து பார்த்தேன், ஆச்சரியமாக இருந்தது. இவ்வளோ கிளாரிட்டியோட ஒரு படத்தை எப்படி எடுக்க முடியும். அதில் இருக்க மியூசிக்கல் கண்டென்ட் பார்த்தீங்கன்னாக்க, மியூசிக் அப்படின்னு வந்துருச்சுனாக்க அவர் எப்படி அது கான்சென்ட்ரேட் பண்ணுறார் அந்த மியூசிக்கில், எவ்வளோ வெரைட்டி கொடுக்குறார் ஒரு படத்தில். இங்கே மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன் எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா, தாயகத்தின் சுதந்திரமே எங்கள் கொள்கை, தன்மானம் ஒன்றே தான் எங்கள் செல்வம்னு ஒரு கொள்கை பாட்டு வச்சிருப்பார். அப்புறம் ஒரு ரொமான்டிக் சாங், பாமினி கிங்டத்தோட பிரின்சஸ் வந்து இவங்களை விரும்புகிற மாதிரி அவனை ஒரு காட்சி வச்சு அமுத தமிழில் எழுதும் கவிதை புதுமை புலவன் நீன்னு ஒரு பாட்டு. இந்த பக்கம் இவங்க கூடயே வரக்கூடிய புதுமை புலவனோட வரக்கூடிய ஒரு காதலியா வந்து வேஷம் போட்டுட்டு வரக்கூடிய லதாவோட கேரக்டர்,
அமுத தமிழில் குலமும் வணங்கும் புரட்சி தலைவன்.
அவ கூட தென்றலில் ஆடும் கூந்தலில் கண்டேன் மழை கொண்ட மேகம். இப்படி பாட்டுக்கு பாட்டு ஒரு ஒரு பாட்டும் தப்பாம இருக்கணும். நீங்க மீனவ நண்பன் படம் நான் சொன்னேன் இல்லையா, மீனவ நண்பன் படம் எடுத்து பாருங்க, எவ்வளோ வெரைட்டிஸ் கொடுத்துருப்பார். பட்டத்து ராஜாவும் பட்டாள சிப்பாயும் ஒன்றான காலம் இது, அது ஒரு ஜானரு. பொங்கும் கடலோசை, வாணிஜெயராம் அம்மாவை வச்சு பொங்கும் கடலோசை, தங்கத்தில் முகமெடுத்து, எத்தனை பாட்டுங்க, எவ்வளவு வெரைட்டி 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 வெரைட்டி. ஒரு பாட்டு கூட மிஸ் ஆகாதுனாக்க ஃப்ளூக்கில் லக்குலெல்லாம் ஒருத்தருக்கு அதை அமைஞ்சிட முடியாது. அவருடைய இன்வால்மெண்ட், இப்படி தான் பாட்டு வரணும், இப்படி தான் இருக்கணும். எல்லாரும் கேட்பாங்க, செம்ம போங்க உங்கள் தலைவர், அதுன்னா அவர் எதுவுமே கனவு காண மாட்டாராம், எப்பவுமே அவங்க ஹீரோயின்ஸ் தான் கனவு காணுவாங்களாம், அவர் எவ்வளோ பெரிய ஆளா பிஸ்தாவான்னு. ஏய் மட்டி சாம்பிராணிங்களா, இது கூட தெரியாமல் இருக்கிறீங்களே. அதுக்கு என்ன அர்த்தம்னாக்க, நான் யாரை விரும்புகிறேனோ அவன் மனசில் மட்டும்தான் நான் இருக்கணும். இதெல்லாம் கிராமர், இன்னைக்கு இருக்கான்லாம் கேட்கக்கூடாது உடனே, அதுக்கெல்லாம் கம்பெனி பொறுப்பு இல்லை.
என்ன கம்பெனி பொறுப்பு இல்லை அதுக்கெல்லாம். பிறன் நெஞ்சு புகா பொன் பெண்மைன்னு ஒன்று நம்புனாங்க. அட்லீஸ்ட் எம்ஜிஆர் படம் எடுத்த அந்த பீரியடில் நம்புனாங்க. அப்போ நைட்டு படுத்துக்கின்னு எம்ஜிஆர் கனவு காண்டாருன்னு வச்சுக்கோ, டேய் பிறன் நெஞ்சு புகா பெண்மைன்னு நீ தமிழ் தமிழ்ன்ற, அப்புறம் பிறன் நெஞ்சு புகா பெண்மையை வந்து நீ கட் பண்ணுற இல்லையா, அது எப்படி சரியா இருக்கும்? இப்போ அவ விரும்பலாம் என்ன, அவள் விருப்பம் இல்லாமல், அவள் விருப்பத்தை சொல்லாமல் நான் அவளை விரும்பி விட்டேன்ற ஒரு வார்த்தை கூட நான் சொல்லக்கூடாது என்பது இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒவ்வொரு இளைஞனுக்கும் சொல்றது. அந்த பொண்ணு உன்னை விரும்புறாளா இல்லையான்னு தெரியாம நீ போய் பெட்டிஷன் கொடுக்காத, உனக்கு பிடிச்சாலும் மூடி பாய மூடி பேசாம இரு, அவ சொல்லட்டும். சொன்னா நீ you can only react to a woman's love, you don't go propose and make unnecessary nonsense out of it. இதை படந்தோறும் படந்தோறும் பொண்ணு தான் கனவு காண்பாளே தவிர அவர் கனவு காண மாட்டார்ன்றதுக்கு ஒரே ரீசன் என்னன்னா அவர் பிஸ்தான்றதுக்காக இல்லை, பொம்பளைங்க தான் பிஸ்தா. அந்த பிஸ்தாங்க கனவு கண்டாக்கா நாங்க பிஸ்தா ஆயிக்கிறோம், இல்லைனாக்கா பேசாம இருந்துக்கிறோம். இதுதாங்க எம்ஜிஆர் படத்தினோட பேஸ். இதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஒன்றும் வேண்டாம். அது இதுக்கு என்னங்க நீங்க அகச்சான்று சொல்லுங்கள், எஸ்டாப்ளிஷ் this point. நீங்கன்னா உழைக்கும் கரங்கள்லேயே என்ன படம் தெரியல, இந்த பாட்டு எனக்கு சட்டுன்னு படம் பேர் மறந்து, உழைக்கும் கரங்கள் தான் நினைக்கிறேன். கந்தனுக்கு மாலையிட்டால் கானகத்து வள்ளி மயில் கல்யாண கோலத்திலே கவிதை சொன்னால் காதல் கோயில்னு வாணிஜரம் ரொம்ப அழகாக ஒரு பாட்டு பாடியிருப்பாங்க. அந்த படத்தில் என்னன்னாக்கா எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் காதலிக்கிறார்கள். ஆனால் பவானி அந்த படத்தில் வர இன்னொரு கேரக்டர், அவங்க எம்ஜிஆரை காதலிக்கிறாங்க. ஆனால் எம்ஜிஆருக்கு அது தெரியாது. இப்போ அவர் லதாவை விரும்பி லதாவை கல்யாணம் பண்ணிட்டாரு. ஆனால் பக்கத்து அறையில் வந்து அவங்களுக்கு அன்றைக்கு கல்யாணம் ஆகி அன்றைக்கு தான் அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா உட்காந்து பேச போகிறாங்க. அப்போ பவானி பக்கத்து அறையில் உட்காந்துக்கிட்டு கந்தனுக்கு மாலை இட்டால் கானகத்து வள்ளிமையில் கல்யாண கோலத்திலே கவிதை சொன்னால் காதல் குயில், சொக்கருடன் மீனாட்சி சொக்கி நிற்கும் திருக்காட்சி காண வந்த கண்கள் ரெண்டும் காதலிக்கும் ஒரு காட்சி, தேவனை தேடிச் சென்றேன் தேவியுடன் அவன் வந்தான் வீணையுடன் நான் இருந்தேன் விதியின்றி பாடுகின்றேன் அப்படின்னு ஒரு அற்புதமான பாட்டு எழுதியிருப்பாங்க. அதை கேட்ட உடனே அந்த கணவனும் மனைவியும் சொல்றாங்க, அந்த அம்மா மனசு அமைதியார வரைக்கும் நீயும் நானும் கணவனும் மனைவியுமா வாழக்கூடாது அப்படின்னு முடிவெடுக்கிற ஒரு காட்சியை அந்த படத்துல வைப்பாருங்க. அந்த ரெஃபரன்ஸை தான் பின்னாடி உன்னால் முடியும் தம்பியில நாங்கள் எல்லாரும் இப்படி கஷ்டப்படும் போது நீங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டு இருப்பீங்களான்னும் போது கமலும் அவங்க இவங்களை கல்யாணம் பண்ணாம இருப்பாங்க பாத்தீங்களா, அந்த காட்சிக்கோட ரெஃபரன்ஸ் காட்சி பார்த்தீங்க சார். ஒன்னே ஒன்று சொல்றேன், எம்ஜிஆர் சிவாஜி கமல் ரஜினி ரெண்டு பேர் யாரை வேணாலும் எடுத்துக்கோங்க, அவங்களே மறுக்க மாட்டாங்க. அவங்க ஏதாவது ஒன்று செய்திருந்தார்கள் என்றால் ரெஃபரன்ஸ் ஒன்று எம்ஜிஆர் கிட்ட இருந்து எடுத்திருப்பாங்க, இல்லை சிவாஜி கிட்ட இருந்து எடுத்திருப்பாங்க. ஆனால் அதை புதுசாக அவர் எடுத்தார்கள்னு தெரியாத மாதிரி எடுத்து செய்வாங்க. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க, தசாவதாரம் படம், ஒரு வயல், அந்த வயலை வந்து உலகத்தையே அழிச்சிரும். அதை யார் கைக்கும் சிக்காமல் பார்க்கணும். இதுக்காக தானே அந்த மொத்த படமும். இப்போ உலகம் சுற்றும் வாலிபன் கதை என்ன? இந்த உலகத்தையே அழிக்கக்கூடிய ஒரு அட்டம் நான் கண்டுபிடிச்சிருக்கேன் மின்னல்லேருந்து. ஆனால் அந்த ரகசிய குறிப்பை நான் கிழிச்சு போட்டுருவேன், அது யார் கைக்கும் கிடைக்கக்கூடாதுன்றது தான் மொத்த படம். ரெண்டு படத்துக்கு என்ன சார் வித்தியாசம்? என்ன வித்தியாசம்? மேக்கிங்கில் வித்தியாசம் இருந்தது, ஸ்கிரிப்டில் வித்தியாசம் இருந்தது. கான்செப்ட் உலகம் சுற்றும் வாலிபனுடைய கான்செப்ட் தான் தசாவதாரத்தோட கான்செப்ட். இதில் எந்த மாற்றமும் கிடையாது. அப்போ எங்கேருந்தாவது ஒரு இடத்துல எடுத்தாங்க. ஆனால் அது எப்படி அவங்க அழகாக ரீக்ரியேட் பண்ணாங்கிறதுல அவங்களுடைய இண்டிபெண்ட் டேலண்ட்டும் how they got inspired, அங்கே அந்த விஷயம் இருக்குது. அப்போ எம்ஜிஆரோடைய படங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க இன்னொன்று ரொம்ப சென்சிட்டிவ் எம்ஜிஆர் டுவர்ட்ஸ் தமிழ்ஸ். அதில் நீங்கள் எந்த சந்தேகமும் கொள்ள வேண்டாம். அதுக்கு ஒரு சான்று என்ன தெரியுங்களா? வடக்கே மிகப்பெரிய சங்கீத வித்வானாக வந்திருக்க வேண்டிய வாணி ஜெயராம் அவர்களுக்கு கிடைக்காமல் பறிக்கப்பட்ட வாய்ப்பை தமிழ்நாட்டுக்கு அவங்க வந்த உடனே ஒவ்வொரு படத்திலையும் வாணி ஜெயராமுக்கு அவர்கள் பாட்டு கொடுக்காம மிஸ் பண்ணதே கிடையாது. கடைசி படம் வரைக்கும் வாணி ஜெயராம் அவர்கள் எம்ஜிஆருக்காக எல்லா படத்திலையும் பாடியிருக்காங்க அப்படின்றது it shows his solidarity, his mind set, his support towards the Tamils. அந்த அளவுக்கு அவர் சப்போர்ட்டிவ் சாலிடாரிட்டியும் காமிச்சிருப்பார். டான்ஸை சொல்லிட்டேன், காம்பீரியம் பற்றி உங்களுக்கு சொன்னேன். அச்சம் என்பது மடைமடையா பாட்டில் அவருக்கு ஒரு காம்பீரியம் இருக்கும். அது ஆரம்ப காலத்து எம்ஜிஆர். அந்த காம்பீரியம் எங்கே வரும்? நேருக்கு நேராய் வரட்டும் நெஞ்சில் துணிவிருந்தால், என் கேள்விக்கு பதிலை தரட்டும் நேர்மை திறன் இருந்தால், நேர்மை திறன் இருந்தால். அது வரைக்கும் நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இங்கு ஏழைகள் வேதனை படமாட்டார். அதெல்லாம் வந்து பெஞ்ச் மார்க் நேஷனல் ஆந்தம் மாதிரி ஆயிடுச்சுங்க. எம்ஜிஆரோட நேஷனல் ஆந்தம் அது. எம்ஜிஆர் கட்சிக்கு அது நேஷனல் ஆந்தம். அதை தவிர ஒரு ஆந்தம் வச்சுக்க முடியுமா அவங்க? அப்படியாச்சு. அப்புறம் நல்ல கிளாசிக்கல் பொயட்ஸோடைய பாட்டை எப்படி அவர் யூஸ் பண்ணார்னு, பாரதிதாசனுடைய பாட்டை வந்து அவ்வளவாக அன்றைய திரைப்படம் பயன்படுத்தாமல் பாராமுகமாக இருந்த பொழுது, சித்திரச் சோலைகளே உம்மை நன்கு திருத்த இப்பாரினிலே முன்னம் எத்தனை தோழர்கள் ரத்தம் சொரிந்தனரோ உங்கள் வேரினிலே, அந்த பாட்டை வந்துங்க ஒரு வெரி இன்ஸ்பைரிங் பொயிட்ரி அது. ஆனால் அதை வந்து அவ்வளோ அழகாக மியூசிக்கல் கண்டென்ட் அதுக்குள்ளே போட்டு அதை அவ்வளோ அழகாக அவர் பண்ணது இருக்கே, அது வந்து எம்ஜிஆரால் மட்டும்தான் இவ்வளோ பெரிய ஒரு மியூசிக்கல் கண்டென்ட் லிட்ரேச்சரை இவ்வளோ மியூசிக்கல் கண்டென்ட்டுக்குள்ளே அடைச்சி கொண்டு வந்து கொடுக்க முடியும். அது அவருடைய தனித்திறமை. அப்போ இந்த மாதிரி உத்வேகம் வரக்கூடிய விஷயங்கள், கொள்கை ரீதியாக யோசிக்கக்கூடிய விஷயங்கள். அப்புறம் டான்ஸ் பற்றி சொல்லும் பொழுது நான் மன்னாதி மன்னனை சொன்னேன், அது வந்து கிளாசிக்கல் டான்ஸ்.
மாடர்ன் டான்ஸ் அப்படின்னா ஏய் நாடோடி போக வேண்டும் ஓடோடி, அதில் அந்த ட்விஸ்ட் டான்ஸை பாருங்கள், டச் மேட்ச் பாருங்கள், பக்கா டான்ஸ் ஆடியிருப்பார் எம்ஜிஆர், பக்கா டான்ஸ் ஆடியிருப்பார். அப்போது கிளாசிக்கல் டான்ஸாக இருந்தாலும் மாடர்ன் டான்ஸாக இருந்தாலும் இது ரைட்டு. வேற ஒரு கல்ச்சுரல் டான்ஸ் ஆடுவியானாக்க ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலே தான் சுகம் சுகம் சுகம். அந்த பாட்டில் எம்ஜிஆர் வந்து அவர் ஆடி இருக்க பாங்கரா இருக்கே, அந்த பீரியடோட நீங்கள் அதை யோசிச்சு பார்த்தீங்கன்னா எல்லா ஜானர்ஸ்க்கும் தன்னை அடாப்ட் பண்ணிக்கிட்டாரு. எனக்கு பேசிக்காக எதுவும் தெரியாமல் இருக்கலாம், ஆனால் ஒன்று வரணும்னு அப்புறமா உழைச்சி மெனக்கட்டு அதை கற்றுக்கிட்டு அதை நான் எக்ஸிக்யூட் பண்ணுவேன் அப்படின்றது என்ன கொண்டு வந்து சேர்த்தது என்றால் ஆடியன்ஸுக்கு உனக்கு இன்னைக்கு எது இருக்குன்னு கவலைப்படாத, உனக்கு செய்யணும்னு ஒரு நிர்பந்தம் வந்துருச்சுன்னா learn it, do it, finish it, go to the end of இட்ன்ற ஒரு ஸ்பிரிட்டை வந்து ஒரு சாதாரண ரசிகர்கள்லாம் சும்மா வந்துடலங்க தியேட்டருக்கு, ஓஞ்சி செத்துடலாமாடா வாழ்க்கையில நினைக்கும் போது ஒரு எம்ஜிஆர் படம் பார்த்தா டே நான்லாம் சாக மாட்டேன்டா தலைவன் மாதிரி வருவேன் அப்படின்னு ஒரு சாதாரண மனுஷனோட மனசுக்குள்ள ஒரு உத்வேகத்தை ஏற்படுத்தக்கூடிய மேஜிக் வந்து எம்ஜிஆரால செய்ய முடிந்தது அப்படின்னாக்க அதுதான் எம்ஜிஆரோட ஃபிலிம்ஸ் நமக்கு வந்து கொடுத்துருக்கக்கூடிய ஆக சிறந்த பயன். சரி, குழந்தைங்க விஷயத்தில் கம்பேரிட்டிவாக ஒன்று சொல்லுவோம். எம்ஜிஆர் வேற சிவாஜி வேற இல்லை. கிளாசிக்கல் டான்சஸ் சிவாஜி ஆடினார்னா எம்ஜிஆர் ஆடினார். ஃபைட் வந்து எம்ஜிஆர் போட்டார், அந்த அளவுக்கு சிவாஜி போடல, அதுக்கு தேவை இல்லாமல் போயிடுச்சு. ஏன்னா அவர் வேற ஒரு ஜானர், அவருடைய வீரம் வேற விதமாக மேனிஃபெஸ்ட் ஆச்சு. ஒரு கட்டபொம்மனாகவோ ஒரு கப்பலோட்டிய தமிழனாகவோ மேனிஃபெஸ்ட் ஆச்சு. குழந்தைங்க சில்ட்ரனை பற்றி நம்ம ரொம்ப சொல்கிறோம். ரெண்டு பேரும் குழந்தைங்களோட எப்படி டீல் பண்ணாங்க. இந்த பக்கம் தங்கங்களே நாளை தலைவர்களே அப்படின்னு சிவாஜி பாடினாக்க நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே அவர் பாடினாரு. செல்ல கிளிகளாம் பள்ளியிலே அவர் பாடினார்னா சிக்கு மங்கு சிக்கு மங்கு செச்ச பாப்பா அவர் பாடினாரு. திருடாதே பாப்பா திருட. இப்படி குழந்தைங்களையும் என்வலப் பண்ணி எல்லாவற்றிலும் நாம் எல்லாவற்றையும் வருகின்ற பொழுது ரசனையிலே மட்டும் எம்ஜிஆரை பிடிக்கும் சிவாஜியை பிடிக்காது, சிவாஜியை பிடிக்காது எம்ஜிஆரை பிடிக்கும், தப்பு. கமலை பிடிக்கும் ரஜினியை பிடிக்காது, ரஜினியை பிடிக்கும் கமலை பிடிக்காது, தப்பு. அஜித்தை பிடிக்கும் விஜயை பிடிக்காது, விஜயை பிடிக்கும் அஜித்தை பிடிக்காது, ரொம்ப ரொம்ப தப்பு. அழகு எங்கிருந்தாலும் கலை எங்கிருந்தாலும் நாம் கொண்டாட வேண்டிய விஷயம் எங்கே இருந்தாலும் அது யாரிடம் என்று வந்தது நாம் பார்க்க மாட்டோம்.
எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னால் இழுத்துச் செல்கிறதே ஜீவா. காலம் நமது நட்பை பிரித்தாலும் ஜீவா, ஜீவா.